திரையில் டான்ஸ் ஆடுறவன் தலைவன் கிடையாது, தரையில் இறங்கி அடிக்கிறவன் தான். திவ்யா சத்யராஜ் பரபரப்பான பேச்சு. யோகி பாபு சார் கூட கியூட்டாக இருக்கிறார். அதற்காக நாளைக்கு அவர் கட்சி ஆரம்பித்தால் என்றால் நான் அவர் மக்கள் பணி எப்படி செய்கிறார் என பார்த்துவிட்டு தான் ஓட்டு போடுவேன் என திவ்யா சத்யராஜ் கூறியுள்ளார். மேலும் திரையில் வந்து டான்ஸ் ஆடுகிறவர் தலைவர் கிடையாது, தரையில் இறங்கி அடிக்கிறவர் அவர்தான் தலைவர் என்றும் விஜய் மறைமுகமாக விமர்சித்து பேசியுள்ளார். நடிகர் சத்யராஜின் மகளும் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணைச் செயலாளருமான திவ்யா சத்யராஜ் விஜயை மறைமுகமாக விமர்சித்து பேசியுள்ளார். தரையில் வந்து டான்ஸ் ஆடுகிறவர் தலைவர் கிடையாது, தரையில் இறங்கி அடிக்கிறவர் அவர்தான் தலைவர். எவன் செத்தால் எனக்கு என்ன என்று படையப்பா படத்தில் வரும் ரம்யா கிருஷ்ணன் மேடம் போல ஆபீஸ் ரூமில் இருந்து லாஜிக்கே இல்லாமல் ஸ்லோ மோஷனில் பேசுகிறவர் தலைவர் கிடையாது என விஜயை சாடியுள்ளார். நடிகர் யோகி பாபுவோட பெரிய ஃபேன் நான். அவர் எவ்வளவு பிடிக்கும் என்று சொன்னால் எனக்கு யோகி பாபு சாரை கடத்துகிற அளவுக்கு பிடிக்கும். அதற்காக யோகி பாபு சார் நாளைக்கு கட்சி ஆரம்பித்தார் என்றால் உடனே அவருக்கு நான் ஓட்டு போட்டு விட மாட்டேன். அவர் நாளைக்கு மக்கள் பணி என்ன செய்தார், எவ்வளவு செய்வார் என்பதை பார்த்து தான் ஓட்டு போடுவேன். யோகி பாபு சார் கியூட்டாக இருக்கிறார் என்பதற்காக நான் அவருக்கு ஓட்டு போட மாட்டேன். ஒரு ரசிகனுக்கும் ஒரு குடிமகனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இதை நாம் எல்லோரும் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன் என கூறியுள்ளார்.